Hi friends, welcome to Afrin Voice. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தை என்ற கட்சியை ஆரம்பித்த பிறகு படத்தில் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் விஜய் அவர்கள் கூறியிருக்காங்க. அது தொடர்பான அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையை மட்டும் தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இடைப்பட்ட காலத்தில் எமது கட்சியின் தொண்டர்களை அரசியல் மையப்படுத்தி அமைப்பு ரீதியாக அவர்களை தயார் நிலைக்கு கொண்டு வரும் பணிகளும், கட்சியின் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு ஜனநாயக முறையில் பொறுப்பாளர்களை தேர்ந்தெடுத்து உள்கட்டமைப்பை வலுப்படுத்தும் பணிகளும் தீவிரமாக செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் மற்றும் கட்சி விரிவாக்க பணிகளுக்கு தேவையான கால அவகாசத்தை கணக்கில் கொண்டே தற்போது எமது கட்சி பதிவுக்காக விண்ணப்பம் செய்யப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்கங்க. வரும் 2024 நாடாளுமன்ற தேர்தலை நான் போட்டியிடுவதில்லை, எந்த கட்சிக்கும் நான் ஆதரவும் இல்லை அப்படின்னு பொதுக்குழு மற்றும் செயற்குழுவில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது என்பதையும் தாழ்மையோடு இங்கு தெரிவித்திருக்காங்கங்க. இறுதியாக, என்னை பொறுத்தவரையில் அரசியல் மற்றொரு தொழில்லாம் கிடையாது, அது புனிதமான மக்கள் பணிங்க. அரசியல் உயரம் மட்டுமல்ல, அது நீள அகலத்தையும் அறிந்து தெரிந்து கொள்ள என் முன்னோர் பலரிடம் இருந்து பாடங்களை படித்து நீண்ட காலமாக என்னை அதற்கு தயார்படுத்தி மனதளவில் பக்குவப்படுத்தி வருகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. எனவே அரசியல் எனக்கு பொழுதுபோக்கு கிடையாது, அது என்னோட ஆழமான வேட்கை. அதில் என்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொள்ளவே நான் விரும்புகிறேன். என் சார்பில் நான் ஏற்கனவே ஒப்புக்கொண்டுள்ள இன்னொரு திரைப்படம் சார்ந்த கடமைகளை கட்சி பணிகளுக்கு இடையூறு இல்லாத வகையில முடிச்சுட்டு முழுமையாக மக்கள் சேவைக்காக அரசியலில் ஈடுபட உள்ளேன். அதுவே தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் செய்யும் மிகப்பெரிய நன்றி கடனாக நான் கருதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து வெளியிட்டிருக்காருங்க. அந்த அறிக்கையிலையும் வந்து குறிப்பிட்டிருக்காருங்க. இதே போன்று பயனுள்ள தகவலை பெறுவதற்கு நம்முடைய Afrin Voice YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. நன்றி.